ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel cloth fashion. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பிளவுஸுடைய ஃபிட்டிங் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். பேக்கில் இடுப்பாண்டை வந்து அவங்களுக்கு லூஸாக இருக்கும். ஸோ அந்த ஃபிட்டிங் வந்து வக்காரவே வக்காராது. அந்த லூஸ் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுன்றது நான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா பேக்கில் வந்து நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, பிளவுஸில் வந்து பேக் டாட் பிடிக்கும் போது ஸோ அதில் வந்து நான் ஒரு ட்ரிக் வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் தைச்சி பாருங்கள், உங்களுக்கு அந்த பேக்கில் வந்து லூஸ் வர கரெக்ஷன் வந்து வரவே வராது. பிளவுஸை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பாண்டை வந்து ஃபிட்டிங் எப்பவுமே இருக்கணும். அந்த ஃபிட்டிங் வந்து நல்லா இல்லைன்னா பிளவுஸ் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. நான் ஒரு விஷயத்தை அதில் சொல்லியிருக்கேன், டாட் வந்து எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்க. நீங்களும் இதுக்கு முந்தி வந்து இதே மாதிரி தைச்சிருக்கீங்களா நான் சொல்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபோ பண்ணிடுங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் இந்த மேனிகுயின்லேயே உங்களுக்கு காட்டுறேன். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இடுப்பாண்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லைட்டாக இப்படி துணி வந்து இப்படி தூக்குன மாதிரி லூஸாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த லூஸ் வந்து வராமல் இருக்குன்னா என்ன பண்ணலாம்? ஏன்னா ஃபிட்டிங்ன்றது வந்து கரெக்டாக இடுப்பு ஃபுல்லாகவே வந்து ஃபிட்டிங்காக இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல லூஸாக இருக்கும், ஃபிட்டிங் வந்து பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது ப்ளவுஸு. இந்த மாதிரி இடுப்பாண்டை வந்து முதுகில் பேக் சைடு லூஸ் வராமல் இருக்குன்னா நம்ம எப்படி வந்து அதை கட்டிங் பண்ணி எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரே நிமிஷம் இது எடுத்து ஓரம் வச்சிடுறேன். இதில் வந்து நான் உங்களுக்கு எல்லாமே வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் இதை பற்றி தான். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு பார்க்கறதுக்கு சாதாரண ஒரு விஷயம்ன்ற மாதிரி தான் தெரியும். இந்த பேக்கில் இடுப்பாண்டை வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக போய் உக்காரலைன்னா ப்ளவுஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. ஏன்னா ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருந்தால் தான் ப்ளவுஸ் வந்து நல்லாயிருக்கும். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்புறம் என்ன கைஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நான் எப்பவுமே சாதாரணமாக சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுடன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த துணியில தான் நான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸுடைய பேக் வந்து கட் பண்ணி காட்ட போகிறேன். இதில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃப்ரண்ட்டு எதுவுமே வந்து நான் வெட்ட போகிறது கிடையாது, வெறும் பேக் மட்டும் தான் வெட்ட போகிறேன். என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பேக்கில் வந்து இடுப்பாண்ட லூஸ் வராமல் இருக்கணும்னா நம்ம எப்படி வந்து கரெக்டாக வெட்டணும் அண்ட் தைக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். வெட்டுறது வந்து நார்மலாக தான் நம்ம எப்பவுமே வெட்டுற மாதிரி தான் வெட்டுவோம். பட் அதுக்கு எவ்வளோ டாட் பிடிக்கணும் என்ன இதுதான் இதில் வந்து விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த டாட்டுக்கு வந்து நம்ம நான் புது ட்ரிக் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அந்த ட்ரிக் வந்து எப்படி யூஸ் பண்ணி தைக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ரொம்ப சிம்பிளான விஷயம் தான், நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டீட்டெயிலாக புரியும். வாங்க இப்போ வந்து நான் ப்ளவுஸுடைய பேக் வந்து கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். இந்த ப்ளவுஸுடைய மெஷர்மெண்ட் வந்து என்ன கணக்கு பண்ணிவிட்டு நான் வெட்ட போகிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுக்கு மெட் செஸ்ட்டு வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சுங்க, கரெக்டாக தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் வச்சு வெட்ட போகிறேன். அதே மாதிரி லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு வச்சுக்க போகிறேன். ஷோல்டருடைய அதான் ஷோல்டருடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச் வைக்க போகிறேன். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபால்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன்.
வீடியோ வந்து நல்லா பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கிளியராக புரியும். மெயினாக வீடியோ வந்து ஸ்கிப் மட்டும் பண்ணாதீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பேக்குடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச் சொன்னேன் இல்லையா, அதே பதினாலு இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணுறேன். இங்கே மேலே கால் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டுறதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இங்கேயும் அதே பதினாலு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன். அடுத்தது இங்கே மேலே வந்து ஸ்ட்ரைட் மார்க் வந்து போட போகிறேன். எல்லா ப்ளவுஸ்லேயும் பண்ணுற மாதிரி தாங்க. அடுத்தது ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன். பதினாலு இன்ச்சுன்னா இதோடைய நெக்கு டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து எயிட் அண்ட் ஆஃப். அப்போ ஃப்ரண்ட்லேயும் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு seven seven and half inch வைப்போம், ஒரு கணக்குக்கு சொல்கிறேன். அப்படின்னா இப்போ நான் பதினாலு இருக்கிறதுல வந்து மூணு இன்ச் மைனஸ் பண்ணிவிடுவோம். அப்போ மூணு இன்ச் மைனஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக பதினொன்றரை இன்ச்சு. அப்போது பதினொன்றரை இன்ச்சில் பாதி அஞ்சே முக்கால் இன்ச்சு. கரெக்டாக அஞ்சே முக்கால் ஒரு மார்க்கு. அங்கேருந்து வெட்டுறதுக்கு கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு ஒரு மார்ஜின் மார்க் ஒன்று போட்டிருக்கேன். ஷோல்டர் வித்து அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சு. இங்கேயும் கால் இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்க் ஒன்று போட்டிருக்கேன் கட்டிங்காக. அடுத்தது இங்கே அஞ்சே முக்கால் மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆர்மோல் ஷேப்காக அந்த டவுன் வந்து எவ்வளோ மார்க் பண்ணுறோன்னா இங்கேருந்து அஞ்சே முக்கால் இருந்தது இல்லையா, நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து அஞ்சே முக்கால் அப்படியே இங்கே டவுன் பண்ணிவிட்டு அஞ்சே முக்கால்லேருந்து ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறேன். ஆறே கால் இன்ச் ஆறே கால் இன்ச்சில் பண்ணிட்டேன். இப்போ இதோடைய வந்து அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு இன்ச்சு. அந்த முப்பத்தஞ்சை வந்து நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். எட்டே முக்கால் இன்ச் வருது கரெக்டாக. எட்டே முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். சைடில் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இடுப்பு அளவு பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சு. அந்த முப்பது இன்ச்சையும் நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். ஏழரை இன்ச் வருது. ஏழரை இன்ச்சில் வந்து நான் ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன், எட்டரை. இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். நான் இடுப்பு அளவில் எதுக்கு ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டேன்னா பேக்குடைய டாட்காக தான் ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சைடு ஸ்டிச்சிங் மார்க் பண்ணியிருக்கேன், எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மார்க் பண்ணிட்டேன் இல்லையா. ஸோ இங்கேருந்து ஒன் இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே சைடு ஸ்டிச்சிங் போடுறதுக்கு பண்ண மார்க்லேருந்து ஒன் இன்ச் உள்ளே தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க்லேருந்து இங்கே வரைக்கும் வச்சு பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. ஏழரை இன்ச் இருக்குது. அப்போ ஏழரை இன்ச்சில் பாதி மூணே முக்கால் இன்ச்சு. கரெக்டாக மூணே முக்கால் இன்ச்சில் இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். மூணே காலில் ஒன்று பண்ணுறேன், நாலே காலில் ஒன்று. எக்ஸாக்டாக இது ஒன் இன்ச் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து பேக் டாட்டுக்காக. இப்போ பேக்குடைய டாட் லென்த்து மூணே கால் இன்ச் வைக்கிறேன், வச்சுட்டேன். இப்போ பேக்குடைய கழுத்து இறக்கம் எட்டரை இன்ச்சு.
அந்த எட்டரை இன்ச்சில் கரெக்டாக ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன்.
அப்புறம் இங்கேருந்து அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக மூணே கால் ஒரு பாயிண்ட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆஃப் இன்ச் அதிகமாக வைக்கிறேன். அப்போ மூணே முக்கால் ஒரு பாயிண்ட்டு கரெக்டாக வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து நெக்குக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் நெக்குக்கு ரவுண்ட் ஷேப் மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இங்கே ஷோல்டர்லேருந்து மூணு மூணே கால் இன்ச்சில் கீழே இறக்கி ஒரு மார்க் ஒன்று பண்ணியிருக்கேன். நான் இதில் வந்து மூணே கால் இன்ச் இறக்கியிருக்கேன். நான் மூணு மூணே கால் என்னது வந்து மூணு இன்ச்லேயே இறக்கலாம், மூணே கால் இன்ச்லேயே இறக்கலாம், சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதுக்கு நான் மூணே கால் இன்ச்சில் இறக்கியிருக்கேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதோடைய back cross back cross measurement வந்து பதிமூன்றரை இன்ச்சு. பதிமூன்றரை இன்ச்சில் வந்து நான் ஒன்றரை இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறேன். எல்லாத்துலேயும் ஒன் இன்ச் தான் மைனஸ் பண்ணுவேன். ஒரு சில ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம ஒன்றரை இன்ச் கூட மைனஸ் பண்ணலாம். ஏன்னா பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் வந்து அதிகமாக வருது நம்ம அளவு எடுக்கும்போதுன்னா, அப்போ வந்து நம்ம அதுலேருந்து ஒன்றரை இன்ச் கூட மைனஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒன்றரை இன்ச் மைனஸ் பண்ணாமல் ஒரு இன்ச் மைனஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப இப்படி கிராஸாக போயிடும். அதனால் அப்படி போகாமல் இருக்குன்னா ஒன்றரை இன்ச் மைனஸ் பண்ணால் போதுமானது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் பதிமூன்றில் ஒன்றரை இன்ச் மைனஸ் பண்ணிட்டோன்னா பன்னெண்டு இன்ச்சு. பன்னெண்டு இன்ச்சில் பாதி ஆறு இன்ச்சு. கரெக்டாக வந்து ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். வச்சுட்டு ஒரு மார்க் ஒன்று போட்டுடுறேன். அடுத்தது நம்ம பண்ண போகிறது ஆமோலுடைய மெஷர்மெண்ட்டு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச்சு. பதினாறு இன்ச்சுக்கு ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கலாம். பண்ணிட்டேன். இப்போ டாட்க்கு வந்து மார்க் பண்ணிடுறேன். பேக் டாட்க்கு இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் மேலே ஏற்றி ஒரு மார்க் பண்ணுறேன். நான் எல்லா ப்ளவுஸ்லேயும் இந்த விஷயத்த சொல்லியிருப்பேன், இந்த கால் இன்ச் மட்டும் மேலே ஏற்றிக்கணுன்ட்டு. ஓகே, ரொம்ப இல்லை, ஜஸ்ட் ஒரு கால் இன்ச் மேலே ஏற்றினா போதுமானது. இது கட்டிங் பண்ணும்போது அப்படி தான் பண்ணணும். மெயினாக இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா,
பேக்கில் வந்து இடுப்பாண்டை வந்து லூஸாக வரக்கூடாது, துணி வந்து நிற்கக்கூடாது.
ஸோ என்ன விஷயம்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் இன்ச் வந்து டாட் பிடிக்க மாட்டாங்க. ஒன் இன்ச் டாட் பிடிக்காம ஒரு முக்கால் இன்ச் பிடிப்பாங்க, இல்லைனா வந்து ஆஃப் இன்ச் பிடிப்பாங்க, அவ்வளோதான். ஒன் இன்ச் வந்து நீங்கள் பிடிச்சாதான் இந்த இடத்துல இப்படி போயிட்டு உக்காரும் போது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக உக்காரும் உங்களுக்கு. நீங்கள் கம்மியாக பிடிச்சிங்கன்னா இது வந்து இங்கே லூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், தைக்கும் போது வந்து நம்ம அதை எப்படி தைக்கலாம் ப்ராப்பராக, டாட்டுடைய ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கணும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் உங்களுக்கு தைச்சே காமிச்சிடுறேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கு முந்தி வந்து நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணிடுறேன். பேக்கு இந்த அர்க்காத் போடுறதெல்லாம் பேக்குடைய டாட் பிடிக்கிறதுக்கு, இது கீழே வந்து ஃபால்சன் பண்ணுறதுக்கு, இது வந்து சைட் ஸ்டிச்சிங்க்கு மார்க்கு. இப்போ நான் உங்களுக்கு இதில் வந்து என்ன தைச்சி காட்ட போகிறேன்னா, இந்த டாட் வந்து தைக்கும் போது இதில் ஒரு எக்ஸ்ட்ரா துணி வச்சு நான் ஆட் பண்ண போகிறேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா துணி வச்சுட்டு டாட் தைக்க போகிறேன். நீங்கள் அதை பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஓகே வாங்க, இப்போ நான் உங்களுக்கு தைச்சி காமிச்சிடுறேன். இப்போது தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ டாட்டு தான் வந்து தைக்க போகிறேன். இந்த டாட் வந்து எப்படி தைக்க போகிறேன்னு பாருங்கள். நார்மலாக எடுத்து இது நம்ம ஸ்டிச்சிங் போட்டு இது திருப்பிட்டு லெவல் பண்ணிவிடுவோம் இல்லையா? அப்படி இல்லாமல் இங்கே ஒரு பீஸ் வந்து வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நார்மலாக ஒரு ஸ்கொயர் பீஸு. இது வந்து பார்த்திங்கன்னா அகலம் ஒரு ஒன்றே முக்கால், நீட்டு வந்து இந்த டாட் எவ்வளோ இருக்குதோ அந்த லென்த்துக்கு வந்து வெட்டியிருக்கேன். இப்போ ஒன்றுமே இல்லைங்க, இந்த பீஸ் எடுத்து இப்படி வச்சிடுவோம். இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல கரெக்டாக இந்த டாட் இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன டாக்கா ஒன்று அடிச்சிடலாம். அடிச்சுட்டு கரெக்டாக நம்ம எங்கே டாட் போட போகிறோமோ அதே இடத்துல எடுத்துகிட்டு வரலாம். இந்த துணி வந்து கீழே இருக்குது. இங்கே ஒரு சின்ன டாக்கா அடிச்சுட்டு இப்படி எடுத்துட்டேன். இப்போது இதை இப்படியே திருப்பிட்டு இந்த தைச்சி இருக்கிற பீஸ் இப்படி திருப்பிட்டேன், டாட் வந்து இப்படி திருப்பிட்டேன். ஓகேங்களா? இப்போது இதை வந்து நான் தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அயன் பண்ணி காட்டுறேன். ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பேக்கில் வந்து இந்த இடத்துல லூஸ் வர அந்த ப்ராப்ளமும் வராது. இப்போ திருப்பிட்டேன்னா இந்த பீஸ் வந்து இப்போ லெவலாக வெட்டிக்கணும். அதை வந்து நான் லெவலாக இப்போ வெட்டிக்கிறேன். ஏன்னா ரொம்ப துணி அதிகமாக உள்ளே இருந்தாலும் ரொம்ப திக்காக இருக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு வெட்டிட்டேன். இப்போ நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி துணி வச்சு தைச்சிட்டு ஒன்ஸ் வந்து நம்ம அயன் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து இந்த டாட் வந்து உங்களுக்கு கலையவே கலையாது. இந்த டாட் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து மாறவே மாறாது. இது வந்து ஏன்னா அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கும். நீங்களும் தைச்சி பாருங்கள். அடுத்தது இப்போ இந்த டாட் தைக்கிறேன். இப்போ அதே மாதிரி இதுக்கும் வந்து கீழே துணி வச்சுட்டு தைக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ அந்த டாட் வந்து எப்படி பண்ணணும் அதே மாதிரி இதையும் வந்து லெவல் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து வெட்டிடுறேன்.
பேக்கில் ரெண்டு டாட்டும் தைச்சிட்டோம்.
இப்போ இதை வந்து நான் அயன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதுக்கு முந்தி வந்து ஃபால்சனும் பண்ணிடுறேன். ஏன்னா நான் ஃபினிஷிங்கோட பண்ணி காமிச்சா தான் உங்களுக்கும் வந்து புரியும். பேக்கில் ஃபால்சனுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சில் வந்து அகலம் வச்சு கட் பண்ணிக்கிறேன் ஃபால்சன் துணி. இது கரை பீஸாக இருக்குது, அதனால் இதை வந்து ஓரமாக வெட்டிக்கிறேன். ஏன்னா அப்படியே கரை பீஸோடு வச்சு தைச்சேன்னா வெட்டாமல் இழுக்கும் ஒரு பக்கமாக, அதுக்காக தான். இப்போ நான் ஃபால்சன் பண்ணிக்கிறேன். எங்கே அர்க்காத் பண்ணியிருக்கேனோ அந்த இடத்துலேருந்து வச்சு தைக்கிறேன். கரெக்டாக இந்த டாட் ஆண்டை மட்டும் ஒரு சின்ன ஃபிலிட் மாதிரி பிடிச்சிக்கிறேன்.
ஃபால்சன் பண்ணிட்டேன். அடுத்தது இப்போ நான் உங்களுக்கு அயன் பண்ணி காமிச்சிடுறேன் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அயன் பண்ணிடலாம். இப்போ இங்கே மேலே இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து வெட்டிக்கலாம், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பக்கமும் வெட்டிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாருங்கள், நான் உள்பக்கம் காட்டுறேன் டாட் வச்சு தைச்ச இடம். இது வந்து நம்ம பொலந்த மாதிரி தைச்சிருக்கோம். இது வந்து இந்த பக்கம் திரும்பிச்சு இந்த கிளாத்து, இந்த டாட்டுடைய இது வந்து இந்த பக்கம் திரும்பி இருக்குது. ஸோ அப்படி தைக்கிறதுனால வெளிப்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு டாட் பிடிச்சதே தெரியாது. ஆக்சுவலாக ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும் டாட் பிடிச்சிருக்கிறதே. இங்கே பாருங்கள், இந்த சைடும் பாருங்கள், டாட்டே தெரியாது. இது டூ பை டூ கிளாத்துன்றது கிடையாது. நம்ம லைனிங் blouse எது தைச்சாலுமே இந்த மாதிரி ட்ரிக் வந்து யூஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி ப்ராப்ளமே வராது. அதே மாதிரி இங்கே பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா blouse வந்து போடும்போது இந்த இடத்துல இப்படி லூஸ் வராமல் ஃபிட்டிங் வந்து போயிட்டு கரெக்டாக இப்படி போய் உக்காந்துக்கும். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த டாட் வந்து உங்களுக்கு சரியாக நம்ம பிடிக்கல. அதே மாதிரி நார்மலாக நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து அப்படி ஒரு மாதிரி பள்ளம் மாதிரி தெரியும். இந்த இடத்துல இந்த இடம் டாட் வந்து நம்ம எந்த இடத்துல எடுத்துன்னு போய் முடிக்கிறோமோ அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி பள்ளம் மாதிரி தெரியும். இப்படி நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா அந்த problem கூட வராது,
ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி நீங்கள் தைச்சி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்ன ஏதுன்றது. சரிங்களா? பார்த்துங்க.
நான் இந்த வீடியோவில் வந்து எப்படி சொல்லியிருக்கேனோ நீங்கள் அதே மாதிரி தைச்சி பாருங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இடுப்பில் வந்து பேக் சைடு வந்து லூஸ் வந்து வரவே வராது, கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் இதே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.